Hi, this is Vijay. Welcome to Bull Street. இந்த வீடியோவில் இந்த five hundred percent tariff, U S tariff இதுக்கு மசோதா தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இது அங்கே இது என்ன ஆகும், இதுக்கு என்ன பாதிப்பு நம்ம மார்க்கெட்டில் வரும், என்ன செக்டார்ஸ் வாட்ச் பண்ண வேண்டியிருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வார்த்தைகளில் சில விஷயங்கள். சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வந்துடும். நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சரியான மொபைல் ஆப்ன்றதை சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் இப்போவே ஆரம்பித்து வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதவங்க, ஆல் செலக்ட் பண்ணாதவங்க இப்போவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா இன்ட்ராடே நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ வந்து திடீர் திடீர் சில இம்பார்ட்டன்ட் நியூஸஸ்ஸு, ஸ்டாக்கு லெவல்ஸ் கொடுத்துட்ருப்பேன். அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு வேணும்னா இது ச இதை கிளிக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம வேகமாக அந்த வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் இது இப்போ கேட்க பயமாகவும் பிரமிப்பாகவும் மிரட்டலாகவும் இருக்குது. ஆனால் பெருசாக ஒன்றும் ஆகிடாது, பெரிய எதுவும் பாதிப்பு வரவே வராது. என்ன சொல்கிறார் ட்ரம்ப் அப்படின்னா, ரஷ்யாவோட வந்து இந்த வியாபார வர்த்தக உறவு யாரெல்லாம் வைக்கிறாங்களோ, பர்டிகுலர் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ, அந்த நாடு எதுவாக இருந்தாலும், சீனாவாக இருந்தாலும் இந்தியாவாக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டுக்கெல்லாம் ஐநூறு சதவீதம் வரி விதிப்பேன் அப்படிங்கிறாரு. விதிச்சுட்டு போகட்டும். இது வந்து அந்த மசோதா வந்து அந்த அங்கே உள்ள சபையில் வந்து தாக்கல் பண்ணிக்கிறாங்க. ஒருவேளை ட்ரம்ப்பே வந்து வேறு சில அழுத்தங்களால் மனம் இறங்கி இதை வந்து வைவர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை, மார்க்கெட் விழுந்துருமோ, மார்க்கெட் கிராஷ் ஆகிடுமோன்னு. ஆனால் ஒருவேளை இதை வந்து இம்போஸ் பண்ணுறாங்க, அங்கே ஸ்ட்ராங்காக இம்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பாதிப்புகள் நமக்கு வரும் அப்படின்னு பார்த்தா, இதில் கீ ஃபேக்டர்ஸில் என்ன ஆகுதுன்னு பார்த்தா, இந்த மேசிவ் எக்கனாமிக் கொலாப்ஸ் வந்து இங்கேயும் அங்கேயும் வரும். நிச்சயமாக வந்து யூஎஸ்லேயும் இதே பாதிப்பு வரும், இங்கேயும் வரும். அதாவது ரீகாயில் ஃபோர்ஸ் சொல்லுவாங்கல்ல, ஒரு இதை ஒரு கன் ஃபைட் பண்ணோம்னா பின்னாடி போகும் அப்படியே, அது ரீகாயில் ஃபோர்ஸ். அதே போல் வந்து அங்கேயும் பாதிப்பு வரும் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னு பார்த்தா, எக்கனாமிக் ரெசெஷன் வந்து தற்காலிகமாக நம்ம நாட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு லேசாக இருக்குது. அண்ட் ருப்பி கிராஷ் வந்து பெரிய அளவில் ஆகும். ஸோ ருப்பி கிராஷ் பெரிய அளவில் ஆனால் டாலர் வந்து பூஸ்ட் ஆகும். ஸோ டாலர் பூஸ்ட் ஆகும்போது வேறு சில பெனிஃபிட்ஸ் நம்ம ஐடி ஸ்டாக் அந்த மாதிரிலாம் வரும். அண்ட் then பார்க்கும்போது இன்ஃப்ளேட்டரி ப்ரெஷர் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இது என்ன, இன்ஃப்ளேஷனை வந்து அழுத்தப்பட்டு விலைவாசி செயற்கையாக மேலே ஏற்றப்படும். இது வந்து பர்டிகுலர்லி வந்து இவங்க நிச்சயமாக செய்ய மாட்டாங்க. ஏன்னா அடுத்தடுத்து இப்போ நம்ம ஜூலை வந்துட்டோம் இல்லையா? ஸோ அக்டோபர் அண்ட் டிசம்பரில் வந்து ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது. இங்கேயும் ஃபெஸ்டிவல், அங்கேயும் ஃபெஸ்டிவல், அதனால் அதை பண்ண மாட்டாங்க.
அண்ட் கார்ப்பரேட் ஏர்னிங் வந்து கொஞ்சம் பாதிக்கும். இதுதான் மேஜர் கன்சர்ன் நம்ம நாட்டை பொறுத்தவரைக்கும். கார்ப்பரேட் ஏர்னிங் பாதிச்சது அப்படின்னா ஓவராலாக வந்து இந்த பேங்க்கில் வந்து அவங்க ரோல் ரீபே பண்ண மாட்டாங்க, அந்த ப்ரொடக்ஷன் குறையும், அண்டு ஸ்டாக்கோட வேல்யூ குறையும், ஸ்டாக் ப்ரைஸஸ் குறையும். இதுவும் தற்காலிகம் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே உள்ள ஒரு ரொம்ப முக்கியமான கீ ஃபேக்டர் வந்து எஃப்ஐ அவுட்ஃப்ளோ. எஃப்ஐ வந்து வெளியே ஓடி போயிடுவாங்க. இப்போ அப்படி தானே இருக்காங்க, அவங்க வேண்டாம் வெறுப்பாக உட்காந்துட்டு இருக்காங்க. எஃப்ஐ அவுட்ஃப்ளோ வந்து அதிகமாகுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் then வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தா இந்த பேங்கிங் செக்டார் வந்து ரொம்ப பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஃபிஸ்கல் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ செக்டார் அப்படின்னு பார்க்கும்போது என்ன இதுக்கு பற்றி ஏற்கனவே இப்போ ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்கிறேன், மெயின் வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன். அதே போல் தான் இங்கேயும் வருது. என்னென்னா ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி இந்த ஸ்டாக்லாம் பாதிக்கப்படும். இதெல்லாம் டேரெக்டாக யூஎஸில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால. அண்ட் டெக்ஸ்டைல் அண்ட் அப்பேரல்ஸ் இதுக்கான ஸ்டாக்ஸும் நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். And particular sea food sea food stock இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து பாதிக்கப்படும். தென் அக்ரி ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சுன்னா அது பாதி பர்டிகுலர் ரைஸ், பாதி பாஸ்மதி ரைஸ் அந்த மாதிரி. And engineering and auto ancillaries, so இதெல்லாம் பாதிக்கப்படும். பர்டிகுலர் இந்த டிவிஎஸ் குரூப்பு, பஜாஜ் குரூப் இதெல்லாம் பாதிக்கப்படும். And then leather goods also பாதிக்கப்படும். அண்ட் கெமிக்கல்ஸ் பாதிக்கப்படும். இதெல்லாம் வந்து ஒரு overall aerial view. So market மோசமாயிடும், மார்க்கெட் விழுந்துடும், மார்க்கெட் நெகட்டிவாக போகும், மார்க்கெட் பியர் மார்க்கெட் ஆகிடும், அப்படி எதுவுமே கிடையாது. நடக்கவே நடக்காது, நடக்க விட மாட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு பக்கம் எஃப்ஐ வந்து இழு டக் ஆஃப் ஃபார்மாக இந்த பக்கம் இழுத்தாலும் டிஐ இந்த பக்கம் இழுப்பாங்க. ஸோ யாருமே வந்து நல்லா போகிற ஒரு மார்க்கெட்டை வந்து விட விட மாட்டாங்க. எஃப்ஐ பொறுத்தவரைக்கும் உலகத்தில் எங்கே தேடி பார்த்தாலும் இந்தியா மாதிரி ஒரு கன்வீனியன்ஸான ஒரு மார்க்கெட் கிடையாது. ஸோ இந்த மார்க்கெட்டை வந்து போட்டு பணத்தை போட்டு பணத்தை எடுக்க தான் பார்ப்பாங்களே தவிர எதுவுமே நடந்துடாது. Market is always good. So market விட்டு வெளியே போனவங்க மார்க்கெட்டுக்கு திரும்பி வர வேண்டிய நேரம் இதுதான். மார்க்கெட்டில் உள்ளவங்க வெளியே போகாமல் ப்ரொடெக்டிவ் ட்ரேடிங் பண்ணுறதுக்கான சரியான சந்தர்ப்பம் இதுதான். ஸோ மார்க்கெட் நல்லா தான் இருக்குது, ட்ரேடிங் நல்லதாக இருக்குது. ஒன்லி ஒன் திங்ஸ், ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக போட்டோம்னா எந்த மார்க்கெட்லேயும் பணம் சம்பாதிக்கலாங்கிறதா வந்து ஒரு ட்ரேடரோட ஒரு அனுபவம். அதான் என்னுடைய அனுபவம். ஸோ அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக சீக்கிரம் திரும்ப திரும்ப நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஹை சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுங்க. உடனே உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வரும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்டு சரியான மொபைல் ஆப் வேணும் அப்படிங்கிறதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி உடனே ஆரம்பிச்சுக்கோங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.